இந்த வீடியோ வந்து நான் யூனிவர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் மணியை பெறலாம் ஒரு சின்ன ஒரு காயினை வச்சுட்டு. இதை நீங்கள் கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் சரி, இதை பண்ணலாம். இதை பண்ணும்பொழுது உங்களுக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து ஒரு எனார்மஸ் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. வீட்லேயே உட்காந்து செய்யலாம். ஒரே ஒரு காயின் இருந்தால் போதும். எந்த காயினாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வெள்ளி காயினாக இருந்தாலும் சரி, 1 ரூபா காயினாக இருந்தாலும் சரி, 10 ரூபா காயினாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காயினை வச்சுட்டு நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் பணத்தை. அதை வந்து உங்களுடைய அத்தனை இதுவும் வந்து ஓப்பன் அப் ஆகி உங்களுக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து பணம் வர ஆரம்பிக்கும். அதை இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து இதில் தீர்வுக்கான டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்தே ஓட வேண்டாம், தவறான முடிவுகளை எடுக்கவும் வேண்டாம். இந்த டிப்ஸை பார்த்து நீங்கள் பண்ணிட்டே வாங்க. 100% வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு கரெக்டாக வந்து முன்னுக்கு வந்துடுவீங்க. ஒருவேளை உங்களால் அதனால் அதுலேருந்து வர முடியலை அப்படின்னு இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனையை அனுப்புங்க. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை நான் தரேன். நீங்கள் அதை வாங்கி உங்களுடைய இதை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துக்கலாம். எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஈஸியான டிப்ஸு, வீட்லேயே உட்காந்து 5 ரூபா 10 ரூபாயில செலவழிச்சு பண்ணக்கூடிய டிப்ஸு தான். சில இதெல்லாம் வந்து 5 ரூபா 10 ரூபா செலவு கூட கிடையாது. ஈஸியான டிப்ஸு நிறைய கொடுத்துருக்கேன். பார்த்து உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துருங்க. உங்களுக்கு உங்கள் மேல நம்பிக்கையும் பிரபஞ்சத்து மேலேயும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு பெரிய மலையை கூட நம்மளால கடக்க முடியும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து இந்த காயினை வச்சு பண்றதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்து நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ரிசல்ட். நீங்க வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைச்சு அவநம்பிக்கையோட பண்ணாதீங்க. நம்பிக்கையோடயே பண்ணுங்களேன். வெளியில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தானே நல்லது. காயினை வச்சுட்டு பண்ணணும். இந்த காயின் வந்து நீங்க உங்களுக்கு வெள்ளி காயினா இருக்கலாம், சில்வர் காயினா இருக்கலாம், இல்லை இதுவா இருக்கலாம். இன்னொன்று வந்து மெயினான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு வேளை வந்து நீங்க எங்கேயோ ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, கீழே வந்து ஒரு 1 ரூபாய் கிடக்குன்னா எடுத்துக்கோங்க. அதுல பண்ணீங்கன்னா இன்னும் எஃபெக்ட் ஜாஸ்தியா இருக்கும். அவங்க பாக்குறாங்க, இவங்க பாக்குறாங்க, அவங்க ஏதோ சொல்லுவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு 1 ரூபாய் காயினோ ஒரு 5 சில சமயம் கிடக்கும் கீழே எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு காயின் திடீர்னு கண்ணுக்கு பட்டு கிடைக்கும். அது வந்து பிரபஞ்சம் நமக்கு ஏதோ சொல்ல வருதுன்னு அர்த்தம்.
சில பேர் வந்து கேட்பீங்க, இது வந்து இந்த டெட் பாடி மேலெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த காயின்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்லலை. உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் காமிச்சு கொடுக்கும் உங்களுக்கு சில சமயத்தில். இல்லை வந்து எதுவுமே இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு காயினை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வாக்கிங் போகும் பொழுதோ இல்லை வந்து ஏதோ நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை வாக்கிங் போவீங்க, எப்போ வேணாலும் அந்த காயினை, ஒரு காயினை வந்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கிடச்சிதுன்னா அதை கம்பல்சரி எடுத்துக்கோங்க. யார் என்ன நினைப்பாங்கன்னுலாம் நினைக்க வேண்டாம், அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அது யாரோடது என்ன அதை பற்றி எல்லாம் யோசிக்காதீங்க. கையில் அந்த காயினை வச்சுக்கோங்க. யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வச்சு, யூனிவர்சல் எனர்ஜி மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு வந்து இது வந்து திருமண தடை இருக்கலாம், இல்லை வேலை கிடைக்காம இருக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் இந்த காயினை வச்சுட்டு நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கலாம். இது வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய எஃபெக்ட் கொடுக்கும். பணத்துக்காக இருக்கலாம், வியாபாரத்துக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இந்த காயினை வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதோட பேசுங்க. பேசுங்கன்னா மனசுக்குள்ள நீங்கள் வந்து இப்போ நடந்துகிட்டே இருக்கும்பொழுது கூட சொல்லலாம், நீ எனக்கு வந்து எனக்கு நாளைக்கு எனக்கு 50,000 ரூபாய் பேங்க்ல செக்கு வரும், அது பாஸ் ஆகணும், எனக்கு அதுக்கு பணம் அரேஞ்ச் ஆகணும், எனக்கு வந்து இந்த மாதிரி படிக்கிறதுக்கு இது இந்த படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும், எனக்கு அதுக்கு சீட்டு கிடைக்கணும், டாக்டருக்கு படிக்கணும், சீட்டு கிடைக்கணும், இந்த மாதிரி இந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பையனோட எனக்கு மேரேஜ் ஆகணும். அதாவது நான் சொல்றது லவ் மேரேஜுக்கு சொல்லலை, ஜென்ரலாக அரேஞ்ச் மேரேஜ் அந்த மாதிரி ஒரு நல்ல விதமானதுக்கே பண்ணுங்க, அதுதான் நல்லது நமக்கு. இது மாதிரி எனக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கணும், என் பொண்ணுக்கு நல்ல வரன் கிடைக்கணும், இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக ஒரு காயினில் ஒரே ஒரு இது மட்டும் சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் ரிப்பீட்டடாக அதை வந்து சொல்லிகிட்டே இருங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த காயினை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து தனியாக வச்சுடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும் இந்த காயினை. நீங்கள் இது வந்து ஒரு 2-3 நாள் கூட இதை ரிப்பீட்டாக எத்தனை நாள் பண்ணணும்னு நிறையா பேர் கேட்பாங்க. 2-3 டேஸ் கூட நீங்கள் பேக்கெட்லேயே வச்சுட்டு சொல்லலாமே, ஒன்றும் அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காயினை வந்து நீங்கள் எப்போவுமே உங்கள் பர்ஸில் வச்சுடுங்க. பர்ஸில் வச்சுட்டு நீங்கள் விட்டுருங்க. இது வந்து என்ன பண்ணும்னாக்கா உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறதுக்கான எல்லா விதமான இதையும் இது ஏற்படுத்தும். மூட நம்பிக்கை கிடையாது. இது நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்ல எல்லாம் போடுவாங்க, அப்படின்னா எல்லாரும் பணக்காரங்களா இருப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டியதே உங்களுக்கு வராம இருக்கும் பொழுது, இல்லை நீங்க ஏதாவது ஒரு விதத்துல தவறான முறையில பணத்தை ஹேண்டில் பண்ணி அது போயிருக்கும் பொழுதோ, ஏதோ ஒரு தவறான அணுகுமுறையினால ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அதை வந்து நீங்க உணர்ந்திருப்பீங்க. அதுலேருந்து உங்களை வந்து காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாம். உங்களுக்கு தகுதியானது தான் எப்பவுமே கிடைக்கும். ஒரு பிச்சைக்காரன் உட்காந்து எனக்கு கோடி ரூபாய் வேணும்னாக்கா அதுக்கும் அவனுக்கு தகுதி இருந்தாதான் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால வந்து சும்மா உட்காந்துருந்தாலும் கிடைக்காது, உழைக்கணும். எல்லாமே வந்து நீங்களும் வந்து உங்களோட முயற்சியை பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இது நீங்க வந்து முயற்சி பண்ணி சக்சஸ் ஆகாத போதுதான் எல்லாருக்கும் மனசு நோகிறது. எல்லாருமே வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கல, எல்லாருமே வந்து முயற்சி பண்ணி நடக்காம இருக்கும்போது தான் ஆகுது. அதனால கமெண்ட் பாக்ஸ்ல போடுறவங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன், முயற்சி பண்ணி கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு 100% வந்து இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சு நமக்கு கொடுக்க வைக்கும். இந்த காயினை வந்து நீங்க பர்ஸ்ல அப்படியே தனியா வைங்க, எதோடையும் சேர்க்காதீங்க. ஒரு காயின் எடுத்துக்கிறீங்க, இல்லை வந்து உங்களுக்கே கண்ணில் பட்டு ஒரு காயின் ரோட்ல கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதோட நதி மூலம் ரிஷி மூலம்லாம் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க, அவங்க போட்டிருப்பானோ அதுலேருந்து விழுந்திருக்குமோ இதுலேருந்து எதுவுமே நினைக்காதீங்க. அந்த காயினை எடுத்துக்கோங்க, கையில எடுத்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க உங்களுடைய இதை. எனக்கு வந்து நாளைக்கு எனக்கு இது இந்த மாதிரி கிடைக்கணும், இந்த வாரத்துக்குள்ள எனக்கு இவ்வளோ பணம் வரணும், இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன வேணுமோ அதை வந்து கிளியரா வந்து நீங்க வந்து சொல்லுங்க. சொல்லிட்டே போங்க ரிப்பீட்டடா. எப்ப வேணாலும் நீங்க அந்த காயினை எடுத்து சொல்லிக்கலாம். அதை வந்து தூக்கி உங்க பர்ஸ்ல வச்சிடுங்க. இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆக்டிவேஷன் ஆகும்னாக்க, உங்களுடைய என்ன வந்து நீங்க அதுக்கு கோரிக்கை வச்சீங்களோ அதை நிறைவேறத்துக்கான வழியெல்லாம் அதை காமிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க வந்து அந்த வழியில போனீங்கன்னாக்கா 100% வந்து நீங்க உங்களுடைய கோலை வந்து ரீச் பண்ணிடுவீங்க. அடுத்ததுக்கு வந்து வேற காயின் வச்சுக்கோங்க, அடுத்த கோரிக்கைக்கு வேற காயின் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஈஸியான மெத்தட். இது 1 ருபி காயினா இருக்கலாம், 10 ரூபாய் காயினா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில்வர் காயினா இருக்கலாம், கோல்டு காயினா, எது வேணாலும் இருக்கட்டும். அந்த காயின் தான் வந்து இம்பார்ட்டன்ட்டு. இதை பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைகளே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போகும். ஓகேங்களா? நீங்க தான் உங்க வாழ்க்கைய வழி நடத்த போகும் ஒரு டிரைவர். நீங்க வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து கேட்டு பெறறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. நீங்க வந்து உழைக்கிறீங்க, நீங்க கேட்குறீங்க, அதனால அதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதனால நீங்க இந்த தாழ்ந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி உங்களுடைய இதை ஓப்பன் பண்ணிட்டு, மென்டல் பிளாக் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு நல்லா வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து கேட்டு வாங்கிக்க வேண்டியதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தகுதியானது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புகளை வந்து நழுவ விடாதீங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னுடைய HERBAL PRODUCTS ஓ இல்லை ஆன்மீக பொருட்களோ எது வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சேனல் எண்டில் கூட நான் ஒரு ஒரு வீடியோ எண்டில் கூட நான் வந்து சில வீடியோக்கள் கூட போட்டிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதை வந்து உபயோகிச்சுட்டு நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துக்கோங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.